கோவை யானை வழித்தடங்களில் சட்டவிரோதமாக மண் அள்ளியது தொடர்பான விசாரணைக்கு அமைக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழுவின் விசாரணையில் தங்களுக்கு அதிருப்தி என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கோவை யானை வழித்தடங்களில் சட்டவிரோதமாக மண் அள்ளியது தொடர்பான விசாரணைக்கு அமைக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையில் முன்னேற்றம் இல்லை என சென்னை உயர்நீதிமன்றம் அதிருப்தி தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை தலைமை செய்தியாளர் சிவா வழங்க கேட்கலாம். வணக்கம் சிவா, இது குறித்தான விரிவான விவரங்கள்.
யானை வழித்தடங்கள்ல சட்டவிரோதமாக மண் அள்ளியது தொடர்பாக விசாரிக்க அமைக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையில் முன்னேற்றம் இல்லை என சென்னை உயர்நீதிமன்றம் அதிருப்தி தெரிவித்திருக்கிறது. கோவையில் யானை வழித்தடங்கள்ல சட்டவிரோதமாக 5 லட்சம் கனமீட்டர் பரப்புக்கு மண் அள்ளப்பட்டது தொடர்பாக விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த உத்தரவில் சட்டவிரோத மண் கொள்ளை நடந்த பகுதியில கடந்த 4 ஆண்டுகளாக பணியில் இருந்த வருவாய் காவல்துறை அதிகாரிகளுடைய சொத்து விவரங்கள் குறித்து விசாரித்து அறிக்கை தாக்கல் செய்ய லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு உத்தரவிடப்பட்டிருந்தது. இந்த வழக்கு நீதிபதிகள் சதீஷ்குமார், பரத சக்கரவர்த்தி ஆகியோர் கொண்ட அமர்வுல விசாரணைக்கு வந்தபோது கடந்த 4 ஆண்டுகளாக பணியில் இருந்த வருவாய்த்துறை காவல் அதிகாரிகள் சொத்து விவரங்கள் குறித்து விசாரித்து அறிக்கை தாக்கல் செய்ய லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு உத்தரவிடப்பட்டதை மறு ஆய்வு செய்யக்கோரி மனு தாக்கல் செய்ய இருப்பதாக தமிழக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையை முடக்கக்கூடிய நோக்கில் இந்த மறு ஆய்வு மனுவை தாக்கல் செய்யவில்லை என்றும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து 3 ஆண்டுகளாகியும் விசாரணையில் எந்த முன்னேற்றமும் இல்லை என்று அதிருப்தி தெரிவித்தார்கள். சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு அலுவலகம் அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் 18 வழக்குகளில் 8 வழக்குகள் விசாரணைக்கு எடுக்கப்பட்டு சிலர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து வழக்கு விசாரணையை ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு நீதிபதிகள் ஒத்திவைத்திருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி சிவா.